ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. இதெல்லாம் நுட்பமான வார்த்தை. அப்ப நாம் என்ன செய்யறோம்? லட்சியம். நாம ஏன் ஏன் இப்ப அன்னதானம் செய்யறோம்? அதெல்லாம் நான் இந்த அற்றது பற்றெனின் அற்றது பற்று, அதை புரிந்து கொள்ள வேண்டும். தலைவன் ஆசை இல்லாமல் புரியவே புரியாது. கடைசி நமது நமது தொண்டு, நம்ம பேச்சு, திறமை, முடிவில் இதை உடை தெரிய வேண்டும். இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? விடாது பூஜை செய்ய வேண்டும். ஏதாவது செய்துக்கிட்டே இருக்கணும். பூஜை செய்யணும், அன்னதானம் செய்யணும், நாலு பேர்த்துக்கிட்ட பேசணும், எல்லாம் இப்படி பேசிக்கிட்டே இருப்போம், கீழே புத்தி போவோம். அதோடைய முடிவு நாம் எடுத்துக்கொண்ட இந்த ஜென்மத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த எடுத்துக்கொண்ட ஜென்மத்தையே இப்போ இந்த ஜென்மத்திலேயே முயற்சித்து பார்க்கணும். சரியா, மனைவி மக்கள் நான் யார் ஒன்று வேணான்னு சொன்னா என் மனைவி மக்கள்லாம் கை பிடிச்சிக்கிறாள? ஒன்று அதை புரிஞ்சுக்கணும், ஒன்றை நீ புரிந்து கொள்ளணும். யாரும் தடை இல்லை, யாரும் தடையா இருக்க மாட்டாங்க. அந்த அதை பற்றி புரிந்து இதை நமக்கு எதிரி யார்? நம்ம மனைவியா மக்களை இல்லை, இயற்கையா செயற்கையா இல்லை பெண்ணா ஆனனா, யாரும் எதிரி இல்லை. நமக்கு எதிரி நம்ம உடம்பு தான். நாம் இந்த உடம்பை புரிந்து அதை உள்ள கனல் ஏற்ற கற்றுக் கொடுக்கணும். கனல் ஏற்றினா பூஜை செய்யணும். பூஜை செய்தாதான் கனல் ஏறும். நிறுத்திட்டான், பூஜை செய்ய விடாதையா, நான் பூஜை செய்ய பார்க்கிறேன், விடலை, என்னை போட்டு ஆட்டி படைக்குது. ஆக பூஜை நிறுத்தவும் முடியாது, உணவும் நிறுத்த முடியாது, உலக நடந்து விடுபட முடியாது. இங்கே தான் இருக்கணும், மனைவி கூட இருக்கணும், வேலையும் போய்க்கணும், நாலு காசும் சம்பாரிச்சுக்கணும், போராடிக்கிட்டு இருக்கணும். இந்த போராட்டம் அடங்கும் வரையில் நம்ம விடக்கூடாது. ஆக அந்த வாய்ப்பை மனித வர்க்கம் அடையணும். இப்போ ஒன்பது கோடி பேர் அடைஞ்சிருக்கிறார் ஐயா. அந்த ஒன்பது கோடி பேரும் இப்படிதான் போராடி இருக்கான், எதையும் விட்டுட மாட்டான். இவன் காட்டுக்கா போக முடியும்? இங்கேயே இருப்பான், மனைவிட்ட மக்கிட்ட பேசுவான், வியாபாரம் செய்வான், ஆட்சி செய்வான், எல்லாம் செய்வான். அக்னி மீறிக்கிட்டே இருக்கும்.